டாங்க் சுதரி போட்டு வாடா கிள பறையின் பயமينه ஊரி விழுந்து எறிஞ்சு விட்டு போயறாரா காசு வாக்கற மடா பத்த வைச்சிடு மொத்தத்தை என் தம்பி செல்வா இங்க வர பா இப்படி கொண்டு எங்கற காரா தம்பியே கிட்ட வருவா கிட்ட வருவா வா நீ நல்ல ஆம்பளைனா இருக்கதே அந்த சைஸ்ல என்ன பண்ண நீ அண்ணே அண்ணா இந்த புள்ள மூட்டத்துல கொஞ்சம் வச்சிடுனே தே மரியாதை அழகு மைனே தெண்டம் கட்ட போற அமத்துடா நான் அவ என்ன தெரியுமா சொல்றேன் தெண்டம் போது நீ மண்டி ஓட்டு ஊ சொல்றேன் அவன் அடே எறிஞ்சு விட்டுறாதடா சூத்து குத்துல அவன் ஓ உடம்புக்கு மெழுகுவத்தி வட்டாதா இங்க வா ஆமா ஆமா பெரிய அரக்கன் உனக்கு சம்பளத்துக்கு ஜம்பலத்துக்கு எத்த தண்ணியை தியே புடிச்சிட்டு வரே விருடா